Vellore மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை துறையின் சார்பில் வேளாண் விளைபொருட்கள் ஏற்றுமதி குறித்து விவசாயிகளுக்கான கருத்தரங்கு மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. Vellore நாடாளுமன்ற உறுப்பினர் Kathir Anand கருத்தரங்கை துவக்கி வைத்து பேசினார். அப்போது தான் ஆரம்ப காலத்தில் காய்கறிகள் மற்றும் மசாலா பொருட்களை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும் தொழில் செய்து வந்ததாக தெரிவித்தார். மேலும் நம்ம ஊரில் இருந்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும் விரலி மஞ்சளில் சிலர் புற்றுநோய் ஏற்படுத்தும் ரசாயனம் கலந்து ஏற்றுமதி செய்வதாக குற்றம் சாட்டினார்.
நல்ல விவசாயிகள் இருக்காங்க, நல்ல ஏற்றுமதியாளர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல சில பேர் இருக்காங்க, கருப்பாடுகள் சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லி முடிக்கிறேன் நான். விரலி மஞ்சள், மஞ்சள்ன்றது புனிதமான பொருள் நம்மளை பொறுத்த வரைக்கும். அந்த மஞ்சளுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. ஈரோடு மஞ்சள், அதே போல சேலம் மஞ்சள், ஆந்திராவில் இருக்க குண்டூர் மஞ்சள், ஏகப்பட்ட மஞ்சள் வெரைட்டி இருக்கு இந்தியாவில். அந்த மஞ்சளுக்கு ஏகபோக வரவேற்பு இருக்கு வெளிநாட்டுல. கேன்சரை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான பொருள்னு சொல்றது அந்த விரலி மஞ்சள். அந்த விரலி மஞ்சளையோ அரைச்சி அதை வந்து டீலயோ காபிலையோ போட்டு குடிச்சோம்னா உடம்புல இருக்கக்கூடிய கேன்சரே வராதுன்னு சொல்றாங்க, புற்றுநோயே வராதுன்னு சொல்ற அளவுக்கு அதுல கர்க்குமின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான திரவ பொருள் இருக்கு. ஆனா அந்த பொருளை அப்படியே ஏற்றுமதி பண்ணலாம்னா எல்லா விவசாயிகளும் அந்த மஞ்சளை வாங்கி அரைச்சி சுத்தம் பண்ணி ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஆனா என்ன தெரியுமா நடக்குது? அந்த மஞ்சளை வந்து நல்லா சுத்தம் பண்ணாம தரங்கெட்ட மஞ்சளை நல்ல விலைக்கு விற்கணுன்றதுக்காக சில ஏற்றுமதியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, மட்டமாக இருக்கக்கூடிய லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான கனிம பொருள், லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷப்பொருள், அந்த பொருளை பவுடர் ஆக்கி அதை வந்து அந்த மஞ்சள் தூளோட கலக்கும் போது அந்த மஞ்சள் தூள் பளபள பளன்னு தங்கம் மாதிரி மின்னும், பார்க்கறதுக்கு அவ்வளவு. ஆனா சாப்பிட்டீங்கன்னா பத்து நாள் சாப்பிட்டா அவன் கேன்சர் வந்து செத்து போயிடுவான். அவ்வளவு மட்டமான பொருளை ஏற்றுமதி பண்றாங்க.
அதேபோல மிளகாய்கள் பளபளப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக விவசாயிகளில் உள்ள சில கருப்பு ஆடுகள் ஷூ பாலிஷை போட்டு பளபளப்பாக்கி அவற்றை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதாக ஆதங்கம் தெரிவித்தார் Kathir Anand.
நம்ம சாதாரண அன்றாட ரசத்திலையும் சாப்பாட்டிலையும் போடக்கூடிய மிளகாய் இருக்கு. அந்த மிளகாய் வந்து விவசாயிகளுக்கு எல்லாம் தெரியும். மிளகாயை வந்து விவசாயம் பண்ணும் பொழுது பனி வந்துச்சுன்னா அந்த மிளகாய் மேல பனி பட்டா வெளுத்து போயிடும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா வெளிநாட்டவங்க என்ன சொல்லுவான், எனக்கு சிகப்பா இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னு சொல்லி கேட்பான். சிகப்பா இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னா நம்ம ஊர்ல என்ன தெரியுமா பண்றாங்க, சொன்னா வெட்க கேடு, சில கருப்பாடுகள் அந்த மாதிரி பண்றாங்க. நம்ம ஷூக்கு போடக்கூடிய பாலிஷ் இருக்கு, ஷூ பாலிஷ், அதை எடுத்து அந்த அந்த மிளகாய் மேல வந்து கோட்டிங் கொடுத்து அதை ஏற்றுமதி பண்றாங்க. நான் கேட்கிறேன், எவ்வளவு மட்டமான பொருட்களை கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஷூ பாலிஷ் லெதருக்கே அழகு சேர்க்கக்கூடியது, அதை கொண்டு வந்து அந்த மிளகாய் மேல போட்டு அதை ஏற்றுமதி பண்ணும்பொழுது அதுக்கு எவ்வளவு மட்டமான அதுக்கு வரவேற்பு இருக்கும், எவ்வளவு கொடுமையான ஒரு ஒரு செயலை செய்யறாங்க. இவைகளெல்லாம் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கு இயற்கையாவே எப்படி மஞ்சளை காப்பாற்றுவது, எப்படி மிளகாயை காப்பாற்றுவது, எப்படி முள்ளு கத்திரிக்காயை தரமாக விளை விவசாயம் பண்ணுவது, ஏற்றுமதிக்கு ஏற்ற மாதிரி எப்படி விவசாயம் பண்ணுவது, இப்படின்ற அடிப்படை கருத்துக்களை நிவர்த்தி செய்வதற்காக தான் இந்த கருத்தரங்கை ஏற்பாடு பண்ணப்பட்டது.
அணைக்கட்டு பகுதியில் உற்பத்தியாகிற முள்ளு கத்திரிக்காயை தரமாக உற்பத்தி செய்து எப்படி வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்வது என்பதையும் இந்த கருத்தரங்கில் விவசாயிகளுக்கு விளக்கி கூறப்பட்டது. பாலிமர் செய்திகளுக்காக காட்பாடி செய்தியாளர் பிரபு.